அமித்ஷா அம்பேத்கரை தொட்டான், இப்போ வாயை திறக்க மாட்டான். நீ பெரியாரை தொட்டிருக்க, இனி நீ வாயே திறக்க முடியாது. பெரியாரை தொட்டதனுடைய விளைவு பிரகா பிரபாகரனுடைய அண்ணன் மகன் இன்னைக்கு வெளியே வந்திருக்கிறார். நிறைய ஒவ்வொரு செய்தியாக வெளியே வருது. உன் அமைப்பிலிருந்தும் வெளியே போகிறாங்க.
ஆமாம், இன்னைக்கு மூவாயிரம் பேருக்கு மேலே
இன்றைக்கி மூவாயிரம் பேர் வெளியே போனதாக செய்தி வருது. ஏற்கனவே ஆயிரக்கணக்கான பேர் வெளியே போயிட்டு தான் இருக்கான்.
போயிட்டு இருக்கான்.
ஒரு நீண்ட டேபிளில் ஆமக்கறி, கோழிக்கறி இதெல்லாம் வச்சு உனக்கு விருந்து பண்ணுறது தான் வேலையா? பிரபாகரன் அந்த டேபிளில் இருந்தாரா, அவர் தான் சர்வ் பண்ணாரா என்பதற்கான சாத்தியக்கூறு இல்லை என்பதற்குல பிரபாகரனுடைய அண்ணன் மகன் வந்து தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அடிப்படை அறிவுள்ளவன் எவனாக இருந்தாலும்.
அதே மாதிரி இவர் சொல்ற மாதிரி சித்தியை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. வர்ற எல்லாரையுமே சித்தி சந்திக்கவும் மாட்டாங்க. இவர் சொன்ன கதை, அதாவது இவர் விட்ட கதை எல்லாமே பொய். அதாவது இட்லிக்குள்ள கறி வைக்கிறது இதெல்லாம் எங்களோட நாங்க அப்படிலாம் செய்யறதே இல்லை.
ஒருத்தர் வந்தார், நான் தான் படத்தை எடிட் பண்ணி கொடுத்தேன் எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னார்.
எடிட் பண்ணுறது இன்னைக்கு இன்னைக்கும் போயிட்டு இருக்காரு. இன்னைக்கும் அவர் அதை விவரிச்சிருக்காரு. ஆதாரத்தை கேட்டீங்கன்னா ஆதாரம் தரேன்னு சொல்லி இன்னைக்கு கேட்டிருக்காரு.
எடிட் பண்ணி கொடுத்தேன்றார்.
அதுவே ஒரு ஆதாரம் தான் எடுத்து காட்டுறோம். அப்புறம் அதுக்கு ஒரு ஆதாரத்தை எங்கிருந்து கொண்டாந்து காட்டணும்னு எதிர்பார்க்கிறான்னு எனக்கு புரியல.
துவாரகை என்ற ஒரு போலி பெண்ணை பேச வைத்தது கூட இவர் தான். விஜயலட்சுமி விஷயத்திலும் தனி மனித ஒழுக்கமலாக இருப்பார். அதாவது அந்த வீடியோ பார்த்த பொழுது அவர் சொன்னது, விஜயலட்சுமி சொன்ன விஷயத்தை முக்கியமாக என்ன சொல்லுவாருன்னா,
வந்து நிறைய ஈழத்து விதவைக்குத்தான் வாழ்வு கொடுப்பேன் அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் அவர் ஏமாத்தி இருக்காரு அப்படின்றது வந்து எங்களுக்கு தெரியும். இங்கே சிங்கள பெண்களை கற்பழிப்பேன்னு சொன்னாரோ அதுக்கப்புறம் எங்கட வீட்டுல இவரை பத்தின எந்த ஒரு வீடியோவும் பாக்குறது இல்லை நாங்க.
ம். ம்.
விஜயலட்சுமி அவங்களுடைய விவகாரம் வந்த பொழுதுதான் இவருடைய யூடியூப்ல ஒரு ஒரு அந்த காணொளி மட்டும் நாங்க பார்த்தோம்.
பெண் பிரச்சனையை பெரியாரினுடைய பெண் சம்பந்தமான கருத்துக்களை பேசுவதற்கான எந்த அடிப்படை தகுதியும் Seeman உக்கு கிடையாது. அதை தான் பிரபாகரன் அவர்களுடைய அண்ணன் மகன் சொல்கிறாரு, ஒரு ஒழுக்கமே இல்லாத ஆள்.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை, இயக்க செயல்பாட்டாளர், தமிழ் தேச மக்கள் முன்னணியின் மாநில தலைவர் திரு Meetha Pandian அவர்கள். ஹலோ, வணக்கம்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்களாகவே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான், பெரியார் பெரியாரா பிரபாகரனா அப்படிங்கிற ஒரு நிலையை ஏற்படுத்தியிருக்கிறார். பெரியாரா ஆனைமுத்தா இப்படி நிலையை ஏற்படுத்தியிருக்கிறார். பெரியாரா அம்பேத்கரா இப்படியான ஒரு, அதாவது ஒரு கோட்பாடு நிற்கக்கூடியவர்களை எதிரெதிராக நிற்கக்கூடிய முயற்சியில் Seeman உச்சத்தை அடைந்திருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். ஒருபடி மேலே போய் நேற்றுக்கும் பார்த்துருப்பீங்க, கடுமையாக பேசியிருக்காரு. முதல்ல இதை
பழைய சமூக சாதிய சாஸ்திர சம்பிரதாய கட்டமைப்புகளை உடைத்து ஒரு ஜனநாயக சமூகத்தை உருவாக்குகிற பணியில் பெரியார் அம்பேத்கருடைய பணி மிகப்பெரிய பணி. இந்த மண்ணிலே பௌத்தத்தை வீழ்த்தி சனாதனம் ஆட்சியையும் அதிகாரத்தையும் கைப்பற்றியது என்பதை அம்பேத்கர் மிக விரிவாக நூலாக எழுதியிருக்கிறார்.
ஜனநாயகத்திற்கான போராட்டம் என்பது ரொம்ப சர்வசாதாரணமாக நடந்தது அல்ல. அதிகாரத்திலே உட்கார்ந்திருக்கிற மன்னர்கள் காலத்திலிருந்து வெள்ளைக்கார ஆட்சி காலம் வரை அதிகாரத்திலே மிக நெருக்கமாக அமர்ந்திருக்கிற பார்ப்பன ஆதிக்கத்திற்கு எதிரான மிகப்பெரிய போராட்டம். அதில் இன்றைக்கும் ஒரு நீண்ட நெடிய அடையாளத்தை வைத்திருப்பது தமிழ்நாடு. அதற்கு மிக முக்கியமான காரணம் பெரியார். பெரியார் என்கிற பிம்பத்தை உடைத்தால்தான் சனாதன இந்துத்துவ மனுதர்ம அரசியல் என்பது தமிழ்நாட்டிலே கால் ஊன்ற முடியும். ஏன்னா கால் ஊன்ற முடியலை, அவங்களால முடியலை. அவங்களால சாதி அரசியல் செய்ய முடியுது, சாதியை தூண்டிவிட முடியுது, சாதியை பிளவுபடுத்த முடியுது, சாதி சங்க தலைவர்களை பாரதிய ஜனதாவோடு இணைச்சிக்க முடியுது. ஆனால் அவர்களால் ஒரு ஊப்பி போல, ஒரு ராஜஸ்தான் போல, வடமாநிலங்களில் செய்வது போல தமிழ்நாட்டிலே அவர்களால் செய்ய முடியலை. ஏனென்றால் பார்ப்பன எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு என்பது நீங்கள் சித்தர்கள் காலம் தொடங்கி ஒரு நீண்ட நெடிய வரலாறு என்பது தமிழ்நாட்டில் இருக்குது. அது அயோத்திதாசருடைய செயல்பாடுகளாக இருந்தாலும் ரெட்டமலை சீனிவாசன் செயல்பாடாக இருந்தாலும், நீங்கள் லண்டன் வட்டமேஜை மாநாட்டிற்கு வடக்கிருந்து அம்பேத்கர் போகிறாரு, தெற்கிருந்து ரெட்டமலை சீனிவாசனார் போகிறார். ஸோ தலித் அரசியல்னு சொன்னீங்கன்னா கூட அதில் தமிழ்நாட்டில் ஒரு நீண்ட பாரம்பரியமும் தலைவர்களும் இங்கே இருக்கிறாங்க. எதுவும் வடநாட்டிலேருந்து வந்த சரக்கு கிடையாது. அப்படி வடநாட்டிலேருந்து வரக்கூடிய சரக்கு எதுவாக இருந்தாலும், அரசியல் எதுவாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் மிக எளிதாக கால் ஊன்றுவதற்கான கால் ஊன்றுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது.
இல்லை
அது நீங்கள் அகில இந்திய கட்சிகளை கூட நீங்கள் சாம்பிளாக எடுத்துக்கலாம். சர்வசாதாரணமாக இங்கே கால் ஊன்றி தமிழ்நாட்டில் பண்ணிட முடியுமானா முடியாது. அது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சிலிருந்து ஒரு நூறாண்டை தொட்டுக்கிட்டு இருக்கு பெரியாருடைய சுயமரியாதை இயக்கம். அவருடைய சுயமரியாதை இயக்க செயல்பாடுகள் நாற்பத்தேழு நெருக்கமாக ஒட்டி திராவிடர் கழகம் என பெயர் மாற்றப்பட்டது. அதுக்கு பிறகு அதிலிருந்து வெளியேறி திராவிட முன்னேற்ற கழகம்.
இல்லை, இன்னைக்கு Seeman வந்து நீங்கள் பே நீங்கள் சொன்னக்கூடிய அத்தனை விஷயத்தை Seeman பேசியவர் தான், உங்களுக்கு மார்க்கெட் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் தெரியும்.
அப்போ தெரிஞ்சும் இன்னைக்கு சனியன்னு சொல்றாரு. சனியன்னு சொல்றவனை நான் விட்டு இப்படி நான் இந்த பெரியார் சனியனை ஒழிச்சாதான் நான் சரிக்கிற முடியும். பிரபாகரனுக்கு நான் நீ பெரிய புராணம், அதாவது உனக்கு பெரிய புராணம் பிடிக்கலன்னா எனக்கு பெரியார் புராணமே பிடிக்காது அப்படின்றலாம் வந்துட்டார்ல இன்றைக்கு.
பெரிய புராணம், பெரியார் புராணம் நான் ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை.
ம் ம்
அதனுடைய எல்லையில் நேற்று காலையில் அவர் பேசுனது நேற்று காலையில் அவர் பேசுனது இருக்கு இல்லையா, பெரியார் அடிப்படையிலேயே கோளாறான ஆள்னு முன்வைக்கிறார்.
நேற்று சொல் நேற்று சொல்லியிருக்காரு. ம்
அது மட்டும் இல்லை, அப்படியே துல்லியமாக வந்து நீ யார், தமிழை தமிழனை பற்றி பேசுவதற்கு நீ யார், அவரே சொல்லியிருக்கிறாரு, பலிஜா நாயுடுன்னு சொல்லியிருக்கிறாரு என்று இன அடையாளத்தை தொடுவது வழக்கம் போல் இவர் செய்கிற இனவாத அரசியலை பெரியார் விஷயத்திலும் சொல்கிறார்.
ம் அதெல்லாம் சொல்கிறாரு. ம்
அது இங்கே தமிழ்நாட்டில் தோற்று போன விவகாரம்.
ம் ம்
பெரியார் காலத்திலேயே எழுப்பப்பட்ட பல கேள்விகள் தான் இன்றைக்கி பேசப்படுற விஷயங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காலகட்டத்திலேயே இனிவரும் உலகம் என்கிற வருங்காலம் சம்பந்தமான விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் பற்றிய அவருடைய எழுத்துக்களும், பெண் சம்பந்தமான பெண் அடிமைத்தனம் எப்படிலாம் இருக்குது என்பது சம்பந்தமாக, ஒரு பெண் விடுதலை ஆகணும்னு சொன்னால் என்ன செய்யணும்?
ஆமாம் ஆமாம். பெண் ஏன் அடிமையானார்?
ஏழு பிள்ளை பத்து, எங்கள் வீட்டிலலாம் ஏழு பிள்ளை,
சுந்தரவழி ஏன் அறுத்தெறியல?
நான் சொல்கிறேன், எங்கள் பிள்ளை பிள்ளை வீட்டில் ஏழு பிள்ளை, பன்னெண்டு பிள்ளை பெற்றவன்லாம் இருக்கான்.
ம் ம்
பிள்ளை பெறுவது மட்டுமே வீட்டில் பெண்களுடைய வேலை. சுமக்கிறது பெறுறது சுமக்கிறது பெறுறது, ஒரு கட்டத்தில் உடம்பு நோவெடுத்து செத்து போயிடுது.
அதுக்கு எதிராக சொன்னேன்.
மிக இளம் வயதில் இறந்து போகிற பெண்கள் எண்ணிக்கை அதிகம் அப்போ. ஏன்னா உடலில் இருக்கிற சக்திகளை எல்லாம் உறிஞ்சி குழந்தைங்கள்லாம் வெளியே வந்துடும். அதுக்கு சோறு போடுற வேலை புருஷனுடைய வேலை. இதை பார்த்து கொதிச்சு போயிருந்தான் அவர் சொல்கிறாரு, உங்களுக்கு சுயமரியாதை இல்லையா அப்படின்னா.
கற்பப்பை அறுத்தெறிங்க.
அவர் எப்பயுமே ஒரு கலக குரல் தான்.
ம் ஆ எஸ்.
நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறப்பிரிகைன்னு ஒரு இதழ் சார்பாக இங்கே மதுரையில் நடந்த கூட்டத்திலேயே இதை முன் வச்சேன். அவர் ஒரு கலக குரல். ஏன் அதை செய்யலைன்னு கேட்குறது நியாயம் இல்லை. நான் சொன்னது எப்போ பாருங்கள், தொண்ணூறில் நிறப்பிரிகை ஆமாக்ஸ் எல்லாரும் நடத்தின இதழ் வந்து பெரியார் குறித்த விவாதம் அது மதுரை தெப்பக்குளத்துக்கு பக்கத்தில்.
ம் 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 புரியுது புரியுது.
அப்போ நான் சொல்கிறேன், அவர் கலக குரல், கருப்பையை எடுக்கணும், ஏன்னா அதுதான் உன்னை அடிமைப்படுத்துதுன்னு சொல்கிறாரு. அதுக்காக கருப்பை எல்லாரும் எடுத்துட்டாங்களா, எடுன்னு சொன்னாரா? பேருக்கு பின் சாதி பேர் போடாதேன்றது கேம்பெயினாக மாறி அது ஒரு இயக்கமாக மாறி ஒரு சமூக போக்காக அது மாறிச்சு.
மாறி.
மூணு தலைமுறை தான் பேருக்கு பின்னாடி சாதி பேர் போடுறது கிடையாது, சாதி சங்க தலைவங்களே போடுறது கிடையாது.
ஆமாம், அதான் நடக்குது.
ராம்தாஸ் படையாச்சின்னு போட்டுக்கிறது இல்லை, சேதுராமன் சேர்வாரன்னு போட்டுக்கிறது இல்லை.
ம்
சேதுராமன் சேதுராமன் தான், ராம்தாஸ் அன்புமணிலாம் அன்புமணி தான். அப்போ சாதி அரசியல் நடத்துவோனே பெயருக்கு பின்னாடி சாதி பேர் போடுறது கிடையாது.
வெக்கப்பட்டிருக்கான்ல, நீ வெக்கப்படுறான்ல
அதை இயக்கமாக்க முடிஞ்சார். அவர் ஏன் இயக்கமாக்கலை கருப்பை எடுக்கிறது அப்படின்னா, கருப்பை உன்னை அடிமைப்படுத்திட்டு இருக்கு, கருப்பையின் மீது உன்னுடைய கட்டுப்பாடு இருக்கணுன்றது தான் அதோட அர்த்தம்.
அர்த்தம்.
ஒரு குழந்தை பெறுவதா பெறாமல் இருப்பதா என்பதற்கான உரிமையும் அரி அதிகாரமும் பெண்ணுக்கு இருக்கணும் என்கிற கான்செப்ட் தான் அது.
கர்ப்பப்பையும் உன் கட்டுப்பாடுக்குள் வர வேண்டும்.
நீங்கள் பெண்ணே அடிமையான புத்தகத்தை எடுத்தீங்கன்னா இது ஒன்று தான் இருக்கான்னா நிறைய இருக்குன்னு வச்சுங்களேன்.
நிறையா இருக்கு.
கல்வி குறித்து இருக்குது, அவங்க அரசு வேலைக்கு போகிறது குறித்து இருக்குது, பள்ளி ஆசிரியர்களாக பெண்களை தவிர வேறு யாரும் வரக்கூடாதுன்றார் அவர்.
இல்லை, நீ அவர் முன்னெடுத்த விஷயத்தின் விளைவாக ஒரு டேட்டா இன்னைக்கு என்ன சொல்ற, இந்தியாவில் இந்தியாவிலேயே பெண்கள் அதிகமாக கல்வி கற்பதும் வேலைக்கு செல்வதும் தமிழ்நாட்டில் மட்டும்தான் டேட்டா இருக்குல்ல.
இவருக்கு இவருக்கு என்னென்னா, நீங்கள் ஏதாவது பலவீனமான இருக்கிற ஒரு தலைவரை உடைப்பாரா? ராஜாஜியை உடைச்சி ஏதாவது புது அரசியல் பண்ண வேண்டிய தேவை இருக்கா Seeman உக்கு? ஏன்னா முப்பத்தி எட்டுலேயே ராஜாஜியை உடைச்சி சின்ன பின்னமாக்கின வேலை என்பது சோமசுந்தர பாரதியாரும் மறைமலை அடிகளாரும் பெரியாரும் அன்றைக்கு கல்வியில் கொண்டு வந்தது, இந்தி திணிப்பை கொண்டு வந்ததற்கு எதிராக நடத்தின போராட்டமே உடைச்சு சுக்குநூறாச்சு. அதற்கடுத்து குலக்கல்வி திட்டம் கொண்டு வந்த பிறகு சுண்ணம் சுத்தமாச்சு.
ஆமாம்,
ராஜாஜியை உடைப்பார் அவருன்னா உடைக்க மாட்டார். ஏன்னா உடைக்க வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. தமிழ்நாட்டில் ராஜாஜி ஆளுமை செலுத்தலை. ஆனால் பெரியார் இன்றைக்கும் ஆளுமை செலுத்திட்டு இருக்கிறார்.
பெரியார் குறித்து இவ்வளவு விரிவாக அவர் ஏன் பேசுறாங்கிறது சொல்லிட்டீங்க. இன்னைக்கு என்ன கரண்ட் இஷ்யூனா, பிரபாகரனுடைய அண்ணன் பையன் Karthik Prabhakaran இன்னைக்கு ஒரு பிரத்யோக பேட்டி எடுத்திருக்கார். அதுதான் இன்னைக்கு ஊடகம் முழுக்க வைரல். அவர் என்ன சொல்றாருனாக்கா, அடிப்படையிலே Seeman ஒரு ஒழுக்கம் இல்லாதவன், தனிநபர் ஒழுக்கம் கூட இல்லாதவன்றார். அங்கே போயிட்டு வந்த இட்லி கறிங்கிறது பொய், இவர் முழுக்க முழுக்க பிழைப்புக்காக பேசுறாரு போட்டு உடச்சிருக்காரு. அவர் பேட்டி எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
நானும் எண்பத்து எண்பது எண்பத்தொன்று எண்பத்தி ரெண்டில் எல்டிடியினுடைய பேபி சுப்பிரமணியத்தோடு நெருக்கமாக பழகியவன். அவர் மதுரையில் தான் இருந்தார்.
நீங்கள் சமகாலத்துக்குள்ள அந்த கேள்வியோட கேட்குறீங்க.
பிரபாகரன் மதுரைக்கு வருவதற்கு முன்பு பேபி சுப்பிரமணியம் மதுரையில் இருந்தார். அவரோடு எங்களுக்கு நெருக்கமான அறிமுகம் உண்டு. அவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் எங்களுக்கு தெரியும்.
ம்
மட்டக்களப்பு சிறையை உடைச்சிட்டு கும்பகோணத்தில் ஒரு பிரிவினரும் மதுரையில் ஒரு பிரிவினரை தங்க வைப்பதற்கு வீடு பிடித்து அண்ணா நகரில் தங்க வச்சது நானும் ஏபி வள்ளிநாயகம் அவர்களும். அவங்க வீட்டில் தான் இருப்போம். அந்த உணவு முறை என்னான்னு தெரியும்.
ம்
அதில் வந்து இட்லிக்குள்ளே கறி வைக்கிற பழக்கம்லாம் ஈழத்தமிழர்கள்ட்ட கிடையாது.
ஓகே, கார்த்தி அதான் சொல்றாரு.
அதை தான் இப்போ பிரபாகரனுடைய அண்ணன் மகன் வந்து அவர் சொல்கிறார், இட்லிக்குள்ளே கறி வைக்கிற பழக்கம்லாம் எங்களுக்கு கிடையாது. ஏன் நம்ம தமிழ்நாட்டில் கூட இட்லிக்குள்ளே எதையும் வைக்கிற பழக்கம் கிடையாது.
இல்லவே இல்லை.
ஒரு ஏன்னா மோதகம்னு சொல்லுவாங்க.
ம்
மோதகம் என்பது ஒரு கொழுக்கட்டை வடிவம்.
அதே போல் ஆமைக்கறி விஷயத்தையும் உடைச்சிருக்காரு அவர்.
ஐயோ ஆமைக்கறி சாப்பிட்ற பழக்கம் இருந்திருக்கலாம். ஆனால் எங்கள் சித்தப்பா தான் பிரபாகரன் தான் அதை வந்து சர்வ் பண்ணார் இவருக்கு. அவர் ஏதோ செஃப் மாதிரியும் ஒரு சர்வர் மாதிரியும் ஆக்கி அவருடைய அந்த மேதகு பிரபாகரன் சொல்லக்கூடிய தமிழீழ தேசியத்தினுடைய தலைவனாக இருந்த அந்த பிம்பம் இருக்கு இல்லையா, அதை பாதிக்கு மேலே உடச்சிட்டார் இவர்.
ம்
இன்னொன்று, அவங்க கேம்புக்கு போனால் நீங்கள் போய் ஒரு நாள்லேயோ அரை நாள்லேயோ போகிறதுலாம் அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கறது கிடையாது.
ம் ம் ம்
நான் அவங்களுடைய பல கேம்புக்கெல்லாம் நான் போயிருக்கிறேன். அவங்க பயன்படுத்திய ஆயுதங்களை தொட்டு பார்க்கலாம். நீங்கள் போயிட்டு அரை மணி நேரம் வந்தீங்கன்னு சொன்னால் அப்படி தொட்டு வேணால் பார்க்கலாமே ஒழிய, தூக்கி பார்க்கலாமே ஒழிய, ஃபயர் பண்ணுறது என்பது, ஃபயரிங் லொக்கேஷன் என்பது அவங்களுக்கு வேறு இடம் தான்.
ம் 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 ம்
இவர் அங்கே கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க.
இல்லை, அதையும் போட்டிருக்காங்கல்ல. அந்த அவர் நான் எங்கள் அண்ணன் அங்கே பயிற்சி எடுத்த பண்ணா அது வந்து பார்த்தா அதையும் சொல்லிட்டார் அவர்.
எல்லாங்கிற படத்துல ஷூட்டிங்ல பண்ணி எடுத்து
ஷூட்டிங்கில் பண்ணியிருக்கிற படங்களாக இருக்குல்ல.
ம்.
இன்றைக்கி கூட வேறு ஒருத்தர் போட்டிருக்காரு, அவர் அந்த நம்ம இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலைக்காக போராடின ஒருத்தர் கையில் துப்பாக்கியோடு நிற்கிற படம் போட்டிருக்காரு.
ம். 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 சரி.
கையில் துப்பாக்கியோடு யார் வேணாலும் படம் போடலாம்.
ம்.
ஆனால் இந்த படத்தை எடிட் பண்ணதுன்னு சொல்கிறது, பிரபாகரனோடு அவர் இருந்து விருந்து சாப்பிட்டாருன்னு சொல்கிறது, பிரபாகரன் எனக்கு பயிற்சி அளித்தாருன்னு சொல்கிறது, இதுவெல்லாம் கூடுதலாக ஈழத்தமிழர்களை ஈர்ப்பதற்கும் பிரபாகரனை ஒரு விடுதலை போராளியாக, விடுதலை போராட்ட தலைவனாக ஏற்றுக்கொண்ட தமிழக இளைஞர்களை ஏமாற்றி அணி சேர்ப்பதற்கும் பயன்பட்டது.
ம்.
ஆனால் அன்றைய சூழல் இருக்கு இல்லையா, ரெண்டாயிரத்தி ஒன்பது சூழல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு சூழல் வேறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை இருந்த போராட்ட சூழல் வேறு. எண்பத்தி மூணு தான் ஒரு விரிந்த தளத்தை தமிழ்நாட்டில் உருவாக்கி கொடுக்குது.
ம். ம்.
இவங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை ஈழ போராட்டத்தில் பெருசாக இல்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் வர்றாங்க. பிரபாகரன் அந்த நேரம் கொல்லப்பட்டு விட்டார் என்கிற தகவல் Seeman உட்பட எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு அரசியலுக்காக நேதாஜி போல் அவர் வருவார், உயிரோடு இருப்பார் என்கிற செய்தியை ஐயா பழ நெடுமாறன் போன்றவர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. சீமானுக்கெல்லாம் தெரியும் என்ன நடந்துருச்சுன்னு தெரியும்.
சரி.
என்ன சொன்னாலும் பிரபாகரன் வந்து என்னன்னு கேட்க போகிறது கிடையாது. விடுதலை புலிகள் அமைப்பே பார்த்தீங்க,
இல்ல, அதனாலதான் கதையா ஒரு கதைன்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு பிரபாகரன் பையன்.
விடுதலை புலிகள் அமைப்பே ஒரு அமைப்பாக கட்டமைக்கப்பட்ட அமைப்பாக இருந்திருக்குமே ஆனால் Seeman இங்கே இந்த அரசியல் பண்ணியிருக்க முடியாது, இந்த மலிவான அரசியலை பண்ணியிருக்க முடியாது.
ம்.
என்னவெல்லாம் சொன்னால் தான் இமேஜை பில்டப் பண்ணிக்க முடியுமோ. என்ன சொல்லப்போனால் கடைசி நேரம் என்னையை கூப்பிட்டு நீ தான் இந்த இயக்கத்தை வழி நடத்தணும், நீ தான் உன் கையில் தான் அந்த பொறுப்பையே ஒப்படைக்கிறேன் அப்படின்னு பிரபாகரன் சொல்லிட்டு தான் போனார்.
ஆமா, அந்த ஆடியோவும் பொய்ன்னு இருக்காரு இன்னைக்கு அவர். இன்னொரு ஆடியோ சூசை சூசையோட ஆடியோவும் பொய்ன்னு இருக்காரு இன்னைக்கு.
இப்படிலாம் கூட நிறைய நிறைய கட்டுக்கதைகள் நிறைய கட்டுக்கதைகளை சொல்லலாம். நம்ம சொல்ல முடியாது. இப்போ உதாரணமாக தமிழ்நாட்டில் நடந்த அரசியல்லையே வெண்மணியில் நாற்பத்தி நாலு பேரை படுகொலை செய்த கோபாலகிருஷ்ண நாலு பேர் படுகொலை செய்த அந்த ஸ்குவாடு இருக்கு, அதுக்குள்ளே இருந்தவங்களோட எனக்கு நெருக்கமான பழக்கம் உண்டு.
ம். ம்.
அதை சொல்லி இப்போ நான் யாரை தட்ட முடியும் இல்லையா?
ஓகே, புரியுது புரியுது. ஓகே. அதற்காகவே நீங்க உங்களை போன்ற அந்த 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 சமகால தலைவர்கள் மௌனமா இருக்கீங்க.
இங்கே அதான்
ஓகே.
ஈழத்தமிழர்களோடு இப்போ எல்டிடியோடு இருந்திருக்கிறேன், இபிஆர்எஃபோடு இருந்திருக்கிறேன், ஈரோஸ் கான்டாக்டில் இருந்தால் எங்களை பொறுத்தளவு ஈழத்தமிழர்கள் போராளிகளுக்கு ஆதரவாக இருக்கும். ஆனால் ஜென்யூனாக அவங்களுக்கு உதவி செஞ்சுருக்குமே ஒழிய அதை பயன்படுத்தி நாங்கள் அடையாளப்படுத்திக்கிட்டதுன்றது கிடையாது. அந்த கீழ்த்தரமான செயலை செய்தவர் Seeman. இன்னைக்கு அது உடைஞ்சு நிற்கிது.
ஓகே.
வெளிநாட்டில் இப்போ முன்ன இருந்த ஆதரவு என்பது இப்போ கிடையாது.
இல்லை இல்லை இல்லை
ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரம் வெளியே போகும்போது அது உடைஞ்சு பாதி சரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நம்மை பொறுத்தளவு உங்கள் அரசியலை நீங்கள் தீர்மானிங்க தமிழீழத்தில், எங்கள் அரசியலை தமிழ்நாட்டில் நாங்கள் தீர்மானிப்போம். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
இல்லை. ஓகே.
பெரியாருக்கு எதிரியாக பிரபாகரனையோ பிரபாகரனுக்கு எதிரியாக பெரியாரையோ யாருமே முன்வைக்கலை. நீ வாடா பார்ப்போம் அப்படின்னு கூப்பிடுறது இருக்கு இல்லையா?
ம். ம். ம்.
ஒரு முரண்பாட்டை உருவாக்கி ஒரு மோதலை உருவாக்குவதற்கான விஷயம், முக்கியமான விஷயமே நேற்று முன் வச்சதில் இதுதான்.
ம்.
இல்லை, நான் நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ பிரபாகரனோட அண்ணன் பையன் சொன்ன விஷயத்துலேயே மிக முக்கியமான விஷயம்னா, அவர் தனி மனித ஒழுக்கமும் இல்லாதவர்.
குறிப்பாக
அவர் சொல்லக்கூடிய கட்டுக்கிற அத்தனையும் பொய். துவாரகையை பேச வைத்தது கூட, துவாரகை என்ற ஒரு போலி பெண்ணை பேச வைத்தது கூட இவர் தான். விஜயலட்சுமி விஷயத்திலும் தனி மனித ஒழுக்கமில்லாத இருப்பார். அதாவது அந்த வீடியோ பார்த்த பிறகு அவர் சொன்ன, விஜயலட்சுமி சொன்ன விஷயத்தை முக்கியமாக என்ன சொல்லுவாருன்னா, போர் உச்சத்தில் இருக்கும்போது இவர் என்ன செய்து கொண்டிருந்தாருங்கிறத கேட்கவே அதிர்ச்சியாக இருக்குன்னு சொல்றாரு. குறிப்பாக இந்த பெரியார் விஷயமும் பெரிய பிரச்சனை வரும்பொழுது முன்ன எப்பொழுதும் வாய் திறக்காத பிரபாகரனோட அண்ணன் பையன் கார்த்தி இப்போ வந்து வாய் திறக்க வேண்டிய அவசியம்.
அது ஒவ்வொருத்தராக இப்போ வெளியே வர ஆரம்பிக்கிறாங்க. நமக்கு ஒரு கேள்வி, அண்ணன் கொளத்தூர் மணியாக இருக்கலாம், ராமகிருஷ்ணனாக இருக்கலாம், இவங்க எல்லாரும் வந்து இந்த ஆளை வளர விட்டது என்பது ரொம்ப தப்புன்னு நான் கருதுகிறேன்.
அது எல்லாரும் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
தொடக்கத்திலேயே இவங்க இவங்க தான் அப்படின்னா ஒரு அமைப்பில் ஒருத்தனை நம்பி வளர்க்குறது தப்பு கிடையாது.
ம்
அவன் தவறானவனாக மாறுறான் அப்படின்னு பொழுது அவனை கிழித்து தொங்க விட்டுறணும்னு வச்சுக்கோங்க.
எஸ்
அதை செய்யலை. இவங்களை பொறுத்தளவு அதை செய்யாமல் விட்டது மிகப்பெரிய தவறுன்னு கருதுறேன்.
ஓகே.
ஆனால் வைகோ கூட பழைய வீடியோ ஒன்றில் சொல்கிறாரு, அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் மார்ஃப் மார்ஃபிங் தான் அப்படின்றாரு.
ம் ம்
பைய இருந்தால் கூட கொஞ்ச நாள் தங்கியிருந்தார், விடுதலை புலிகளோடு தங்கியிருந்தார்னா வை இவர் Seeman வந்து அங்கே தங்கியிருந்திருக்காரு திரைப்படம் எடுப்பதற்காக.
கொளத்தூர் தங்கி இருக்காரு, படங்கள் இருக்குல்ல, அது போனதை யாரும் மறுக்கலை.
எதற்கு கூப்பிட்டாங்களோ திரைப்படம் எடுப்பதற்காக போய் அங்கே தங்கியிருந்தார். தமிழ்நாட்டிலிருந்து போய் விடுதலை புலிகள் அமைப்பிலேயே இணைந்து பயிற்சி எடுத்து போர்க்களத்திற்கு சென்று மரணித்தவர்கள், வீர மரணம் அடைந்தவர்களும் இருக்கிறாங்க, திரும்பி வந்தவர்களும் இருக்கிறாங்க. அவங்களோடலாம் நமக்கு நல்ல பழக்கம் உண்டு. திண்டுக்கல்ல கிருஷ்ணமூர்த்தி ஒரு புத்தகமே போட்டிருக்கிறார்.
ம் ம்
அங்கேயே இருந்து விடுதலை புலிகளில் இணைஞ்சு இயங்கி போராடினவங்க. இவர் அப்படிலாம் எதையும் வந்து பெருசாக செஞ்சிடல. இவரை பொறுத்தளவு ஈழத்தமிழர்களை தன் பக்கம் சாய்க்கணும், ஈழ ஆதரவு தமிழ்நாட்டு இளைஞர்களை தன் பக்கம் சாய்க்கணும். அதற்கு அவரோடு சிலர் ஒத்துழைச்சாங்க. இவர் அதற்கு எதிரானவராக இருக்கிறார்னு தெரிஞ்சோடனே எல்லாரும் வெளியேறிட்டாங்க. பெண் பிரச்சனையை பெரியாரினுடைய பெண் சம்பந்தமான கருத்துக்களை பேசுவதற்கான எந்த அடிப்படை தகுதியும் Seeman உக்கு கிடையாது. அதை தான் பிரபாகரன் அவர்களுடைய அண்ணன் மகன் சொல்கிறாரு, ஒரு ஒழுக்கமே இல்லாத ஆள். அது நாம் தமிழர் பேனர் எப்படி கிடச்சிச்சுன்ற கதையெல்லாம் இப்போ வந்துட்டுருக்கு. குருமூர்த்தி சோ கதை, அதையும் ஒரு மறுக்கிறார். குருமூர்த்தி சோ நீ என்ன மறுக்கிறது?
ஆமாம், எந்த எந்த ஆதாரம் இல்லைன்னு சொல்றாரு.
சிவந்தி ஆயத்தனுடைய வாரிசு அவன் எழுதிட்டான், பத்து வருஷத்துக்கு முன்னாடி எழுதிட்டான். இந்த மாதிரி வந்தாங்க, பாலசுப்ரமணிய வந்தாங்க, கேட்டாங்க, கொடுத்தோம், காலில் விழுந்து கும்பிட்டுட்டு அவர் வாங்கிட்டு போனார், அவ்வளவுதான்.
ஓ ம் ம்
இதை நீ எங்கே மறுத்திருக்கியா? மறுக்க முடியுமா? என்ன சம்பந்தம்னு கேட்குற.
ஓகே.
குருமூர்த்தியினுடைய சிஷ்ய பிள்ளையாக தான் நீங்கள் தமிழ்நாட்டில் நிறைய பேரை குருமூர்த்தி பண்ணுறான், ஒரு பிரெயின் வாஷ் பண்ணிகிட்ருக்கான். அது ஆர்எஸ்எஸ்னுடைய மிகப்பெரிய வேலை, மிகப்பெரிய அஜெண்டா. இது புதுசு இல்லைங்க.
நீங்கள் தான் பெரியார் அந்த காலத்து நேருக்கு நேரெல்லாம் பதில் சொன்னவருங்க அவர். சாதி சங்க மாநாடுகளுக்கே போய் நீ என்ன பண்ணுற, சாதியை வச்சு நீ என்ன செய்ய போகிறேன்னு கேட்குற அளவுக்கு தெனாவட்டும் திமிரு இருந்த ஒரே ஆள் பெரியார்னு வச்சுருந்தார். இந்த தமிழ் சமூகத்திற்காக யார் நிற்கிறார் என்பதை பார்ப்பது தான் சமூக அக்கறையை ஒழிய, அவர் என்ன சாதி, அவர் என்ன இனம், அவர் என்ன மதம் என பார்த்து அதை உடைக்கணும்னு நினைக்கிறது இருக்கு இல்லையா, அது மதவாதம், சாதியவாதம், இனவாதம், இந்த மூன்றினுடைய மொத்த குத்தகையாக Seeman இன்னைக்கு நம்ம முன்னாடி மிக ஆபத்தான மனிதனாக நிற்கிறார் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
அது
நேற்று பெரியார் உணர்வாளர் கூட்டமைப்பினுடைய போராட்டம் நடந்திருக்கிறது.
ஆமாம்.
நீங்கள் நாத்திகர்கள் மட்டும் இல்லை, திராவிட இயக்க சிந்தனையாளர்கள் மட்டும் இல்லை, பக்தர்களாக இருப்பவர்கள் கூட பெரியாரை தொட்டிங்கன்னா எதிர்க்கிறதுக்கு தயாராக இருக்காங்க.
ம் ம் ம்
ஏன்னா தமிழ்நாட்டினுடைய ஒரு முற்போக்கு பாரம்பரியம், சமூக நீதியினுடைய அடையாளமாக பெரியாரை மக்கள் கருதுகிறாங்க. கருத்தியல் ரீதியாக திராவிடம், திராவிட இயக்கம் இதெல்லாம் வந்து பெருசாலாம் ஒன்றும் மக்கள் மத்தியில் இல்லைன்னா கூட பெரியார் என்கிற அந்த பிம்பம் இருக்கு இல்லையா, இவர் நமக்காக நின்னவர், இங்கே இருக்கிற சாதிய ஆதிக்கம், பார்ப்பன ஆதிக்கத்துக்கு எதிராக நின்றவர் என்கிற அடையாளம் இருக்குது.
ம் ம்
அப்படி ஒரு சூழலில் நீ பெரியாரை தொட்டேன்னு சொன்னா நீ இப்போ திணற. நேற்று காலையில் நீ பேட்டி பேட்டி கொடுக்கும்போது எதிர்த்த பெரியார் உணர்வாளர்களை பற்றி நீ பெருசாக எதுவும் பேசலை.
ம்
திமுக வம்புக்கு வம்புக்கு இழுக்கிற, நீ சாதிவாரி கணக்கெடுப்படுத்தியா அப்படின்னு இஷ்யூவையே டைவர்ட் பண்ணுறாப்பா.
ம் ம் ம்
நீ பார்த்தீங்கன்னா தெரியும்.
எஸ் எஸ் எஸ்
ஒருத்தர் வந்தார், நான் தான் படத்தை எடிட் பண்ணி கொடுத்தேன் எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னார்.
எடிட் பண்ணுவார். இன்னைக்கு இன்னைக்கும் பேட்டி கொடுத்துருக்காரு. இன்னைக்கும் அவர் அதை விவரிச்சிருக்காரு. ஆதாரத்தை கேட்டீங்களா, ஆதாரம் தரேன்னு சொல்லி இன்னைக்கு கேட்டிருக்காரு.
எடிட் பண்ணி கொடுத்தேன்றார்.
ஆமாம்.
இப்போ பிரபாகரனுடைய அண்ணன் பையன் எதுவெல்லாம் அந்த போராட்ட காலத்தில் அதுவும் போனதுங்க ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது உச்ச கட்ட யுத்தம்.
ம் எட்டு போராட்டம். ஓகே,
இது வெறும் போராட்டம் இல்லை, மறியல் போராட்டம் இல்லை, உண்ணாவிரத போராட்டம் இல்லை, it is a வார். இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஆயுதங்கள் புழங்குறது.
புரியுது புரியுது
அந்த பக்கம் இந்திய அரசாங்கம், சீன அரசாங்கம் எல்லாம் சேர்ந்து இருக்கான் சிங்கள அரசாங்கத்தோட.
புரியுது.
விடுதலை போராளிகள் பக்கம் பெரிய அரசாங்கங்கள் எதுவும் கிடையாது.
ம் ம்
ஒரு பெரிய யுத்தம் நடந்துட்டு இருக்கிற இடத்துல ஒரு நீண்ட டேபிளில் ஆமக்கறி, கோழிக்கறி இதெல்லாம் வச்சு உனக்கு விருந்து பண்ணுறதான் வேலையா?
ம் ம்
பிரபாகரன் அந்த டேபிளில் இருந்தாரா, அவர் தான் சர்வ் பண்ணாரா என்பதற்கான சாத்தியக்கூறு இல்லை என்பதற்குல பிரபாகரனுடைய அண்ணன் மகன் வந்து தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ம்
அடிப்படை அறிவுள்ளவன் எவனாக இருந்தாலும் இதை புரிந்து கொள்வான்.
புரியுது.
அது ஒரு மிகப்பெரிய யுத்தகலம்.
ஓகே,
உணவு கிடைக்கிறதே பெரிய பிரச்சனை அந்த காலகட்டத்தில். உணவு கிடைக்கிறதே பெரிய பிரச்சனை.
புரியுது புரியுது.
இதில் ரொம்ப சொகுசாக எல்லாரையும் கவனிக்கிற அளவுக்கு இந்த மாதிரிலாம் ஒரு சர்வ் பண்ணுற அளவுக்குலாம் இருக்க வாய்ப்பு கிடையாது.
ஓகே.
நீ இன்னும் சொல்கிறேன், இந்த சமூகத்தினுடைய பழமைத்தன்மைக்கு எதிராக போராடிய தலைவர்களை தொட்டா, அமித்ஷா அம்பேத்கரை தொட்டான், இப்போ வாயை திறக்க மாட்டான். நீ பெரியாரை தொட்டிருக்க, இனி நீ வாயே திறக்க முடியாது. பெரியாரை தொட்டதனுடைய விளைவு பிரகா பிரபாகரனுடைய அண்ணன் மகன் இன்னைக்கு வெளியே வந்திருக்கிறார். நிறைய ஒவ்வொரு செய்தியாக வெளியே வருது.
ம்.
உன் அமைப்பிலிருந்தும் வெளியே போகிறாங்க.
ஆமாம், அன்றைக்கி மூவாயிரம் பேருக்கு மேலே
இன்றைக்கி மூவாயிரம் பேர் வெளியே போனதாக செய்தி வருது. ஏற்கனவே ஆயிரக்கணக்கான பேர் வெளியே போயிட்டு தான் இருக்கான்.
போயிட்டு இருக்காங்க.
ஒரு மாதிரியான லும்பன் பாலிட்டிக்ஸ் செய்கிற லும்பன் அவுட்லுக் இருக்கிறவன் உன்னை நோக்கி வருவான்.
ம் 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 எஸ்.
ஆனால் உன்கிட்ட நிரந்தரமாக இருக்க முடியாது. அவனே கத்துறான், நீண்ட காலம் நான் உங்கள்கிட்ட இருக்கேன், புதுசு புதுசாக வேட்பாளராக நிறுத்துறிய, எங்கே இருந்துரா பிடிக்கிறேன்னு கேட்குறான். அதனால் உன்னுடைய அரசியல் வியாபாரம் என்பது வேறு, உன்னுடைய உறவு என்பது வேறு. ஆர்எஸ்எஸோடையும் பிஜேபியோடையும் அதிமுகவோடையும் உன்னுடைய உறவு இருக்கிறது.
ம்
இதை பொறுத்தளவு மிக தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, Seeman யார் என்பதை தமிழ்நாடு இன்றைக்கு அப்பட்டமாக தெரிஞ்சிருக்கிறது.
ஓகே.
பெரியாரை தொடுவது என்பது நீ இனவாத அரசியலெல்லாம் தோக்கடிச்சு தமிழ்நாட்டினுடைய மிக பெரும் சக்தியாக தலைவனாக பெரியார் முன்ன நின்றுட்டுருக்கிறார். ரொம்ப எளிமையாக அவர் தெலுங்கர், கன்னடர் இப்படிலாம் அரசியல்லாம் பண்ண முடியாது. அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து அரசியல் செய்யக்கூடிய Seeman ஒரு பிழைப்புவாதி, பிழைப்புவாத அரசியல் தான் அவர் செய்கிறாருன்னு தெரியுது.
இல்லை, அப்போ என்னதான் சொல்ல வரீங்க இறுதியா?
பிழைப்புவாத அரசியல் அன்னைக்கு அவர் எந்திரிக்கிறதுக்கு பெரியார் தேவைப்பட்டார். பிழைப்புவாத அரசியலுக்கு இனவாத அரசியல் அவருக்கு தேவைப்படுது. இனவாத அரசியல் என்பது கூட ஒரு உள்ளார்ந்த விஷயத்தோடு இல்லை, அது ஒரு தவறான அரசியல் நிலைப்பாடு தான்.
ம் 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 ம்
இனவாத அரசியலை கூட பிழைப்புவாதத்திற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பிழைப்புவாத தலைவன் தான் Seeman.
ஓகே ஓகே. கடுமையான விமர்சனங்களை சமகாலத்தில் நடந்த பல்வேறு நிகழ்வுகளையும் ஒப்பிட்டிருக்கீங்க. நீ பிரபாகரனோட அண்ணன் பையனும் அதை நிரூபிச்சிருக்காரு. அப்படியே உங்களுடைய விமர்சனங்களை மக்களின் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் நன்றி.
நன்றி.